வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனாவின் சீமந்தத்தை பற்றி பேச வந்த ரோஜா அவள் அக்காவிடம் பேசிவிட்டு கிளம்ப தயாரானாள். என்னடி வந்த சொன்ன கிளம்புற, இருந்து சாப்பிட்டு போ என்றாள் கங்கா. நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கும் அங்கே வேலையெல்லாம் இருக்கு, நான் போய் வளகாப்புக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்குறேன். மாமா சொல்லிட்டு வர சொன்னார், அதான்க்கா உங்களையும் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரி நான் கிளம்பட்டா என்றாள் ரோஜா. சரிடி, பார்த்து பத்திரமா போ, நாங்களும் வளைகாப்புக்கு உண்டான வேலையை ஆரம்பிக்கிறோம். என்ன பொண்ணு ஆரம்பிக்கலாமா என்றாள் கங்கா யமுனாவை பார்த்து. என்னக்கா என்னைய கேட்குறீங்க, நான் என்ன பண்ணணும் என்றாள் யமுனா. நீ ஒன்றும் பண்ண வேணாண்டி, நீ பண்ணின வேலைக்காகத்தான் இந்த ஃபங்க்ஷனே என்றாள் கங்கா சிரித்து கொண்டே. நான் என்ன வேலை பண்ணினேன் என்றாள் ஒன்றும் புரியாமல் யமுனா. இதோ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கியே குழந்தை, இதைத்தான் சொன்னேன் என்று கங்கா சொல்ல மூவரும் சிரித்தார்கள். சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன், வீரா வந்தா கேட்டேன்னு சொல்லுங்க, எங்க மாமாவையும் காணோம் என்றாள் ரோஜா. அவரும் வீராவும் தாண்டி வேலை விஷயமா வெளியில போயிருக்காங்க, வந்தாங்கன்னா நாங்களே சொல்லிக்கிறோம் என்று கங்கா சொல்ல, ஏய் ரோஜா சாரிடி, நீ வந்ததும் உன்கிட்ட கோபமா பேசிட்ட. அன்னைக்கு என் மாமியார் கிழவிக்கு நீ சப்போர்ட் பண்ணி உன் கூட அழைச்சிட்டு வந்தியா, அந்த வருத்தம் தான். எதுவும் நினைச்சுக்காத, மன்னிச்சுக்கோடி என்று மன்னிப்பு கேட்டாள் யமுனா. நான் எதுவுமே உன்னைய தப்பா நினைக்கலக்கா, எனக்கு தெரியாதா உன்னைய பத்தி? நீ ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத, போதும் நீ யோசிச்சது கஷ்டப்பட்டதெல்லாம். இனியாவது சந்தோஷமா இருக்கா, இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, இது உனக்கான ஃபங்க்ஷன், அதை எப்படி என்ஜாய் பண்ணணும்னு மட்டும் யோசி. நான் எதுவும் நினைக்கல, கிளம்பவா என்றாள் ரோஜா. சரி கிளம்பு என்று அவளை வழி அனுப்பி வைத்தார்கள். ரோஜாவும் அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். நேரம் கடந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக வேலை முடிந்து சுபா நேராக ரோஜா வீட்டிற்கு வந்தாள். ரோஜாக்கா, அண்ணா எனக்கு வேலை கொடுத்துட்டாங்க, நான் இன்னைக்கு என்னோட வேலையை பார்த்துட்டு வந்திருக்கேன். எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கம்பெனியும் ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனதே இல்லை. அண்ணன் தான் உனக்கு என்ன வேலை பிடிக்குதோ சொல்லு போட்டு தரேன், கம்ப்யூட்டர் வேலையெல்லாம் தரேன்னு சொன்னாங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, அதனால தான் வேண்டான்னு கண்டிப்பாக சொல்லிவிட்டேன் என்றாள் ரோஜா. சரி சரி சுபா, உனக்கு வேலை பிடிச்சிருக்குல்ல, ஈஸியாக தானே இருக்கு, அப்புறம் என்ன, நீ உன் சொந்த கால்லையே நிற்கலாம் என்றாள் ரோஜா. இதையே தான் அண்ணனும் சொன்னாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இழுத்து இழுத்து பேசுகிறேன் அப்படின்னு சில பேர் கிண்டல் பண்ணுறாங்கக்கா என்னைய என்றாள் சுபா.
நானே உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு தான் இருந்தேன் சுபா. இனிமே நீ பழைய சுபாவாக இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் மாறலாம். அதுக்கேற்ற மாதிரி நீ உன்னைய கொஞ்சம் மாற்றிக்கணும் என்று ரோஜா மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். என்னக்கா சொல்கிறீங்க? என் வாழ்க்கையில் என்ன மாறப்போகுது? என் வாழ்க்கையெல்லாம் மொத்தமாக முடிஞ்சு போய் தான் உட்காந்துருக்கேன். இப்போது என் வாழ்க்கையில் மாற்றங்கிறது உங்கள் கம்பெனியில் வேலைக்கு போகிறல்ல, அதுதான். நான் வேலைக்கெல்லாம் போனதே இல்லை தெரியுமா? இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. எதையோ பெருசாக சாதிச்ச மாதிரி தோணுது என்றாள் சுபா. நீ சாதித்ததை பற்றி நான் சொல்லலை சுபா, நீ வாழ போகிறத பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீ உன்னோட இந்த பேச்சு வழக்கெல்லாம் நாங்கள் பேசுகிறோம்ல, இது மாதிரி மாற்றிக்கோ. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக பண்ணணும். சுடிதார் வாங்கி தரேன், அதையே போட்டுக்கோ. சாரியெல்லாம் எப்போவாது கட்டினா போதும். இப்போ நான் எப்படி இருக்கேனோ அந்த மாதிரி நீ இருக்கணும் சுபா. ரொம்ப அழகாக இருப்ப அப்படி பார்க்குறதுக்கு என்றாள் ரோஜா. ஏங்கா நான் என்ன மாற்றிக்கணும் என்றாள் அப்பாவியாக. வந்து நான் எப்படி உன்கிட்ட சொல்லுவேன் சுபா? சஞ்சய் அண்ணாவுக்கு நான் சொல்கிற மாதிரி நீ மாறினாதானே அவருக்கு உன் மேலே ஒரு ஈர்ப்பு வரும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு, அது வந்து நீ இப்போ ஆஃபீஸ் போகிறல்ல, நீயும் எல்லார் மாதிரியும் இருக்கணும். ஆஃபீஸில் பார்த்தல்ல வேலை செய்கிறவங்களாம் எப்படி வராங்கன்னு, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அப்படி போனாதான் அது மரியாதையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் என்றாள் சுபா. ஓஹோ, அதான் எல்லாரும் அப்படி வராங்களா? சரி சரிக்கா, நானும் அவங்கள மாதிரியே இனிமேல் நீட்டாக போகிறேன் என்றாள் சுபா. வெளித்தோற்றம் மட்டும் மாறினா பத்தாது சுபா, உன் பேச்சுவார்த்தைகளும் மாறணும். உன்னைய பார்த்தா படிக்காதவன்னு யாரும் நினைக்கவே கூடாது, அப்படி மாறணும் நீ என்று ரோஜா சொல்ல, அதெல்லாம் எனக்கு எப்படி மாறும்னு தெரியாதக்கா. நான் ஏன்க்கா என்னை மாற்றிக்கணும்? இதுதானே என் அடையாளம். இப்படி இருக்கிறது தானே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அடுத்தவங்களுக்காக நான் ஏன்க்கா என்னைய மாற்றிக்கணும் என்றாள் சுபா. ரோஜாவிற்கு இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. அப்பாவியாகவும் வெகுளியாகவும் இருந்தாலும் அவள் கேட்கும் கேள்வி சரிதான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ரோஜா. நீ கேட்கறது சரிதான் சுபா, ஆனா நீ வாழப்போற வாழ்க்கைக்கு இப்படி இருக்கிறது தான் சரியா வரும். இப்போதைக்கு இது மட்டும்தான் என்னால சொல்ல முடியும் என்றாள் என்ற ரோஜா வார்த்தைகளை மின்னு முழுங்கினாள். சரி, படிச்சவங்க ஏதோ சொல்றீங்க, நான் என்னைய மாத்திக்கிறேன்க்கா என்றாள் சுபா. நான் எது சொன்னாலும் அது உன்னோட நல்லதுக்கு மட்டும்தான் சுபா. அதை மட்டும் நீ எப்பவுமே மனசுல வச்சுக்கோ. நீ ஒரு கிராமத்து பொண்ணா இருக்கிற வரைக்கும் ஓகே. இப்போ நீ ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போற, 10 பேருக்கு நடுவில் அவங்களுக்கு ஈக்குவலாக நீ நடந்துக்கணும். நீ தனியாக தெரியக்கூடாது சுபா. நம்ம இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை நம்ம மாற்றிக்கணும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. இதெல்லாம் நீ போக போக புரிஞ்சுக்குவ. சரி சுபா, களைச்சு போய் வந்திருக்க, ஏதாவது குடிக்கிறியா என்று கேட்டுவிட்டு, எங்கே அவரை என்ன காணோம், கிளம்பலையா என்றாள் ரோஜா. அண்ணனுக்கு வேலை இருக்கு போல, அந்த ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு காலையில இருந்து கம்ப்யூட்டர் முன்னாடியே இருந்தாரு. இப்போ வரைக்கும் அப்படியே தான்க்கா இருக்காரு, இன்னும் வரல என்றாள் சுபா.
சரிக்கா, நான் எங்க வீட்டுக்கு போறேன், அப்பா மட்டும் வீட்டில் இருக்காரு என்று சொல்லிவிட்டு சுபா வீட்டுக்கு சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் மனோஜும் வீட்டிற்கு வந்தான். என்னங்க இவ்வளவு நேரம், ஏதாவது குடிக்கிறீங்களா என்றாள் ரோஜா. ஒன்றும் வேணா ரோஜா, ரொம்ப டயர்டா இருக்கு. ஸ்கூலில் இருந்து வீட்டிற்கு வந்த சுஜி, அப்பா எப்படியோ சுபாண்டியை நேரம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பாரு என்று ஆசையாக ஓடி வந்தவளுக்கு அங்கே ஏமாற்றம் தான் மிஞ்சியது. சஞ்சய் சொன்னது போல் அங்கே சுபா வரவில்லை. சுஜி ஏமாற்றம் அடைந்தாள். அப்படியே போய் அறையில் அமர்ந்தவள்தான் ரொம்ப நேரம் ஆகியும் தூங்கிக் கொண்டிருந்தாள். சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். பட்டு பட்டு என்று அழைத்து கொண்டே வந்தான். குழந்தை சுஜியிடமிருந்து எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. அம்மா என்னாச்சு என்று பாட்டியை கேட்க, ஸ்கூல் விட்டு வந்த உடனே சுபா வரலையான்னு கேட்டா. இல்லைன்னு சொன்னேன். உடனே போய் ரூமுக்குள்ள படுத்துக்கிட்டாப்பா. நைட்டு சாப்பிட கூட எழுப்பி பார்த்தேன், எழுந்திருக்கலப்பா. அதான் நீ வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்கேன் என்று பாட்டி சொல்ல, அப்படியா, என்னாச்சு, ஏதாவது அவசரம்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்லம்மா என்று அறைக்குள் சென்று சுஜியை தொட்டு பார்த்தான். அவள் உடம்பு நெருப்பு போல் கொதித்து கொண்டிருந்தது. காய்ச்சலால் குழந்தை முடங்கி கிடந்தாள். உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தான் சஞ்சய். சுபாவின் நினைப்பிலேயே குழந்தைக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. குழந்தை எதையோ நினைச்சு ஏங்குது. அந்த ஏக்கத்துல தான் இந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்து சரி செய்யுங்க சார் என்று சொல்லி டாக்டர் அனுப்பி வைத்தார். பிறகு ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டிற்கு கூட்டிட்டு வந்தான். என்ன பட்டுமா இதெல்லாம், ஏன் இப்படி பண்ற என்று பாவமாக கேட்டான்.
நீங்க தானே டாடி சொன்னீங்க சுபாண்டி இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு. எனக்கு தான் அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றேன். எனக்காக நீங்க அவங்கள கூட்டிட்டு வர மாட்டீங்களா
என்று சுஜி கேட்ட கேள்விக்கு பதில் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக யோசித்தான். நான் உன்னை வந்து பார்க்க சொல்றேம்மா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விட்டான். வெளியே வந்தவன் மனோஜிற்கு போன் செய்தான். ஹலோ சஞ்சய், சொல்லுடா, என்னடா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க என்றான் மனோஜ். சஞ்சய் அங்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் அவனுக்கு தெரியப்படுத்தினான். என்னடா சொல்ற, சுபாவை நினைச்சு குழந்தைக்கு காய்ச்சல் வந்துடுச்சா? அதுக்கு தாண்டா அவ்வளவு தூரம் சொன்னேன், நீ எதையுமே புரிஞ்சுக்கல மச்சான் என்று மனோஜ் சொல்ல, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ எனக்கு ஒரு உதவி செய், சுபாவை ஒரு முறை வந்து என் பொண்ணை பார்த்துட்டு போக சொல்லு, நீங்க சொன்னதை பத்தி நான் யோசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான் சஞ்சய். என்னங்க, யார் போன் இந்த நேரத்துல, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் ரோஜா. ஒண்ணுமில்ல ரோஜா, சஞ்சய் தான் ஃபோன் பண்ணியிருக்கான் என்று அங்கு நடந்த விஷயங்களை எடுத்து ரோஜாவிடம் சொன்னான் மனோஜ். குழந்தைக்கு ரொம்ப காய்ச்சல் போலங்க, உடனே சுபாவை கூட்டிட்டு போயிட்டு வாங்க என்றாள் ரோஜா. இந்த நேரத்திலா எப்படி நான் சுபாவை கூட்டிட்டு போறது? அது மட்டும் இல்லை, எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு என்றான் மனோஜ்.
புரியுதுங்க, ஆனால் குழந்தை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாதுங்க. நான் வேணும்னா உங்க கூட வரட்டா என்றாள் ரோஜா. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்றான் மனோஜ். பின்பு சுபாவிடம் பேசி அவளையும் அழைத்து கொண்டு அந்த இரவில் மனோஜ் சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். சுஜி பாப்பா என்று அழைத்து கொண்டே சுபா வீட்டிற்குள் நுழைந்தாள். குழந்தை எழுந்தது. ஆனால் ஓடி வர அதற்கு தெம்பில்லை. ஆண்டி வந்துட்டீங்களா என்று குரல் மட்டும் கொடுத்தது. ஆமாம்மா, ஏமா இப்படியெல்லாம் பண்ற? எதனால காய்ச்சல் வந்தது? நான் இங்கே தானே இருக்கேன், நீ கூப்பிட்டா நான் வரப்போறேன், சொல்லி தானே அனுப்பிச்சு விட்டேன் என்றாள் சுபா.
அப்பா தான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவேன்னு சொன்னார். நான் ஸ்கூல்ல இருந்து ஆசையாக வந்தேன், நீங்கள் வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் நான் தூங்கினேன், அப்படியே காய்ச்சல் வந்துருச்சு
என்று குழந்தை சொல்வதை கேட்டு மனம் உடைந்து விட்டாள் அவள். நம்மிடம் இவ்வளவு அன்பா இந்த குழந்தைக்கு என்று அவள் நொறுங்கி போய்விட்டாள். என்னடா இப்படி காய்ச்சல் அடிக்குது என்று மனோஜ் சஞ்சயிடம் கேட்டான். தெரியலையே மச்சான், இந்த மாதிரி அவன் நடந்துகிட்டதே கிடையாதுடா மனோஜ். இப்போ ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. இவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. நான் சுஜிக்காக மட்டும் யோசிச்சேன்னா பல பேர் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. நான் அதையும் யோசிக்கணும்ல மனோஜ் என்று சஞ்சய் சொல்ல, சரி சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லதே நடக்கும், நம்பிக்கையோட இருடா, எல்லாமே மாறும். அப்புறம் சஞ்சய், ரோஜாவோட அக்காவுக்கு வளகாப்பு வச்சிருக்கோண்டா, நீ கண்டிப்பாக குழந்தைய கூட்டிட்டு அங்கே வா. நாலு இடத்துக்கு நல்லது கெட்டதுன்னு போயிட்டு வந்தாதானே அவளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நீ எப்போவுமே வேலை வேலைன்னு வெறப்பாக இருந்தா குழந்தை வீட்டில் லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவா. அவள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனசு கோணாமல் பார்த்து நடந்துக்கோ மச்சான். இவ்வளவு நாளாக அவள் குழந்தையா இருந்தா, நீ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருந்தா. இப்போ அவளும் வளர்ந்துட்டா, ஸ்கூலில் நாலு பேரை பார்க்குறா, பழகுறா. அவளுக்கும் ஏக்கம் வர்றது ஒன்றும் தப்பில்லையே. இப்போவாச்சும் நாங்கள் சொன்னதை பற்றி யோசிச்சு தீர்க்கமாக ஒரு முடிவெடு மச்சான் என்று சஞ்சய்க்கு புத்தி சொன்னான் மனோஜ். சஞ்சய் யோசித்து கொண்டே சுஜியின் அறைக்கு வந்தான். அங்கே சுஜியை தன் மடியில் போட்டு பேசிக் கொண்டிருந்தாள் சுபா. அந்த காட்சியை பார்க்கும்போது அவன் மனம் கலங்கியது. குழந்தையும் சுபாவிடம் அவ்வளவு சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தது. முதல் முறையாக சுபாவை அப்போதுதான் தன் மனைவி என்று குழந்தைக்காக ஒரு முடிவெடுக்க அவனும் தயாரானான். சரிடா குட்டிமா, ஆண்டி இப்போ கிளம்புறேன். தாத்தா இங்கே தனியாக இருக்காரு, அவருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. உனக்கு இங்கே அப்பா பாட்டி எல்லாரும் இருக்காங்கல்ல, ஆனால் இங்கே தாத்தாவுக்கு யாருமே இல்லை. நான் தான் போய் அவரை பார்த்துக்கணும். நான் உன்னை டெய்லியும் வந்து பார்க்குறேன். வர முடியலைன்னா கூட நீ அங்கே வந்துடு சரியா? அதை விட்டுட்டு இப்படி அடம்பிடிக்க கூடாது தங்கம். நீ கூப்பிட்டா ஆண்டி வந்துடுவேன். படுத்து ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரட்டா என்றாள் சுபா.
ஆண்டி அடிக்கடி வந்துட்டு போங்க
என்றாள் சுஜி. கண்டிப்பா வரேன்டா, நீ படுத்து தூங்கு, இப்போ ஆண்டி கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்தாள் சுபா. வெளியில் சஞ்சய் நின்று கொண்டிருந்தான். பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க சார், பாப்பாவுக்கு சரியாயிடும், கவலைப்படாதீங்க. நான் அடிக்கடி வந்து பாப்பாவை பார்த்துக்கிறேன். அவளுக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க சார். பாவம் குழந்தை, நான் அப்படி அவளுக்கு என்ன பண்ணுனே தெரியல. இவ்வளவு அன்பை அவள் மனசில் எனக்காக கொடுத்துருக்கா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. போகிறதுக்கும் மனசே வரல. ஆனால் இங்கேயே இருக்க முடியாதுல்ல என்று யதார்த்தமாக பேசி கொண்டிருந்தாள் சுபா. ஏன் சுபா, நான் உன்னைய போக வேண்டான்னு சொன்னா நீ இங்கேயே இருந்துடுவியா என்றான் சஞ்சய். என்ன சொல்றீங்க? நீங்க ஏன் என்கிட்ட அப்படி சொல்ல போறீங்க? அப்படி நீங்க சொன்னாலும் நான் எப்படி இங்கே இருக்க முடியும் என்றாள் சுபா. சரிதான், சரி நீங்க கிளம்புங்க என்றான் சஞ்சய். அதற்கு மேல் அவளிடம் எப்படி இந்த பேச்சை ஆரம்பிப்பது என்று அவனுக்கு யோசனை இல்லை. மனோஜ் அங்கே வந்தான். சரிடா மச்சான், அப்போ நாங்கள் கிளம்புறோம், குழந்தையை பத்திரமா பார்த்துக்கோ, அப்புறமா வந்து பார்க்குறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். ஒரு வழியாக இருவரும் வீட்டிற்கு வந்தனர். சுபாவை அவள் வீட்டில் இறக்கிவிட்டு மனோஜ் அறைக்கு, என்னங்க இவ்வளவு நேரம், என்ன ஆச்சு, குழந்தை எப்படி இருக்கா என்று கேள்வி மேல் கேள்விகளை அடுக்கினாள் ரோஜா. என்னத்தை சொல்ல, காய்ச்சல் அனலா பறக்குது. அப்படி என்ன சுபா கிட்ட அந்த குழந்தைக்கு பிடிச்சதுன்னு தெரியல ரோஜா. இவளுக்காக ஏங்கி ஏங்கி காய்ச்சலே வந்துருச்சு. அவன்கிட்ட சொன்னா அவனுக்கும் ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. யாரை நம்ம கோச்சுக்கிறது? குழந்தைக்கு என்ன தெரியும்? அது அம்மா பாசத்துக்கு ஏங்குது. அவன் கொஞ்சம் கூட அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். இவனெல்லாம் என்ன படிச்சிருக்கான்? போலீஸ்காரன் வேற. இவன் வேலை வேலைன்னு வெளியில போயிடுறான். வீட்டில் இருக்கிறது அந்த குழந்தை தானே. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தாச்சுன்னா யார் முகத்தை பார்க்குமா? இதெல்லாம் கொஞ்சம் கூட அவன் புரிஞ்சுக்க வேணாமா? அறிவே இல்லாம பண்றான் என்று சஞ்சயின் மீதுள்ள கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தான் மனோஜ். சரி சரி விடுங்க, அந்த அண்ணாவோட சூழ்நிலை அப்படி, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? எல்லாம் சரியாயிடும். பேசினது போதும், வந்து தூங்குங்க என்றாள் ரோஜா. எங்கே தூங்குறது ரோஜா, மைண்டு டிஸ்டர்பாகவே இருக்கு என்றான் மனோஜ். என்னாச்சு சார், மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சா? தப்பாச்சே என்றாள் ரோஜா. நிஜமாக தான் சொல்கிறேன், நடக்கிறதையெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தையை நீ பார்த்தா அழுதே இருப்ப ரோஜா என்றான் மனோஜ். சரிங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்புவோம். சுபாவுக்கும் சஞ்சய் அண்ணாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு என்னோட அடிமனசில் சொல்லிக்கிட்டே இருக்கு. வளைகாப்புக்கு வர சொல்லி சொல்லிட்டு வந்தீங்களா என்றாள் ரோஜா. அதெல்லாம் சொல்லியாச்சு ரோஜா, வருவான், குழந்தையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கேன் என்றான் மனோஜ். சரி சரிங்க, எல்லாருக்கும் சொல்லணும், கிராண்டாக பண்ணணும், அதற்கான திங்ஸ் எல்லாம் வாங்கணும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள், நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம். மண்டபத்தில் வச்சுக்கலான்னு மாமா சொல்லிட்டாரு, நீங்கள் ஏதாவது மண்டபம் பார்த்தீங்களா என்றாள் ரோஜா.
எனக்கே இன்னைக்கு தானே விஷயம் தெரியும், நாளைக்கு போய் பார்ப்போம். அதெல்லாம் இந்நேரத்துக்கு அப்பா ரெடி பண்ணியிருப்பாரு என்றான் மனோஜ். சுபாவிடம் தன் மறுமணம் பற்றி பேசுவானா சஞ்சய்? இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனா இன்னும் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.